ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், பல பரிகாரங்கள் செய்த பின்பும் கூட, பல கோவிலுக்கு சென்றும் பல பரிகாரங்கள் செய்தும் கூட பலன் கொடுக்காத ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்ற ஒரு விஷயத்தை தான் நாம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், காசி ஜாதக அமைப்புடையவர்கள் எவ்வளவு பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பரிகாரங்கள் மூலமாக அவர்களுக்கு பலன் கிடைக்காமல் இருக்கின்றது என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக முதலில் உங்களுடைய ஜாதகம் காசிக்கு செல்ல வேண்டிய ஜாதகமா என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளுங்கள். அந்த வகையிலே காசி ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், இந்த காசி ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிகழும், எப்படிப்பட்ட விஷயங்களின் மீது அவர்களுக்கு ஒரு முழுமையான வெற்றி கிடைக்காமல் இருக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், உதாரணமாக நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு 1, 4, 7, 10 போன்ற கேந்திர ஸ்தானங்களில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக காசிக்கு செல்லாமல் முழு பலன் என்பது கிடைக்கவே கிடைக்காது. அதே போல காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய மேஷத்திற்கு 1, 4, 7, 10 ஸ்தானங்களில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கும் பரிகாரங்கள் செய்தும் கூட பலன் கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கும். அதே போல் ராகு கேதுவினுடைய அச்சுக்கு வெளியே, ராகு கேதுவினுடைய அச்சுக்கு வெளியே சனி பகவான் தனித்து நிற்கின்ற பொழுது அவர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் என்பது வேலை செய்யாமல் இருக்கும். ஆக நான் தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக கூறுகின்றேன். உதாரணமாக லக்னத்திற்கு 1, 4, 7, 10 எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை. உதாரணமாக ஒரு லக்னம் எடுத்துக்கொள்வோம், மீன லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது லக்னத்திற்கு 1, 4, 7, 10 என்பது உதாரணமாக ஒன்றாம் இடம் என்பது இந்த ஸ்தானம், அதே போல நான்காம் இடம் என்பது, ஏழாம் இடம் என்பது, 10ஆம் இடம் என்பது. அப்பொழுது இந்த மீன லக்னத்தில் பிறந்து லக்னத்தில் சனி பகவானோ அல்லது நான்காம் இடத்தில் சனி பகவானோ ஏழாம் இடத்தில் சனி பகவானோ 10ஆம் இடத்தில் சனி பகவானோ இருக்க பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்கின்ற பரிகாரத்திற்கு உண்டான பலன்கள் என்பது கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கும். இதே போல நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உதாரணமாக துலா லக்னம் என்று வைத்துக் கொண்டோம். துலா லக்னம், இங்கே லக்னத்தில் சனி, நான்காம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் சனி. இப்படி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் லக்னம் 4, 7, 10 ஸ்தானங்களில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்பது பலனில்லாமல் இருக்கும். அதே போல காலபுருஷ தத்துவம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தை அடிப்படையாக கொண்டு, உதாரணமாக காலபுருஷ தத்துவம் என்றால் மேஷம். அப்பொழுது காலபுருஷ தத்துவத்திற்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். அப்பொழுது இது சரராசிகளாக வரும். அப்பொழுது சரராசிகளில் இந்த மேஷம் என்னும் சரராசி, கடகம் என்னும் சரராசி, துலாம் என்னும் சரராசி, மகரம் என்னும் சரராசிகளில் யாருக்கெல்லாம் சனி பகவான் இருக்கின்றதோ அவர்களுக்கும் அவர்கள் செய்த பரிகாரத்திற்குண்டான பலன் என்பது முழுமையாக கிடைக்காமல் இருக்கும். நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். யார் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் மேஷத்திலோ, சனி பகவான் கடகத்திலோ, சனி பகவான் துலாத்திலோ, சனி பகவான் மகரத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்பது கண்டிப்பாக பலனளிக்காமல் தான் இருந்து கொண்டிருக்கும். மேலும் அடுத்த மூன்றாவது விதியாக ராகு கேதுவினுடைய அச்சை விட்டு சனி பகவான் தனித்திருக்கின்ற பொழுது, உதாரணமாக ராகு பகவான் மேஷத்திலும் கேது பகவான் துலாத்திலும் அமர்ந்திருக்கின்ற பொழுது இந்த ராசிக்குள்ளாக அனைத்து கிரகங்களும் அடைபட்டு இங்கே வெளியே சனி பகவான் இருந்தாலும் அது காசி ஜாதகம்தான். அதே போல ராகு கேதுக்குன் பிடிக்குள்ளாக இந்த பக்கம் அனைத்து கிரகங்களும் அடைபட்டு சனி பகவான் தனித்திருந்தாலும் அது காசி ஜாதகமே. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, இது போன்ற, அதாவது சூரியன் அடுத்ததாக சந்திரன், இது போன்ற கிரகங்கள் 1 2 3 4 5 6 7 8, அடுத்ததாக இந்த 8 கிரகங்கள் இருக்கின்றது. இங்கே ராகு கேதுவினுடைய பிடிக்குள்ளாக மற்ற கிரகங்கள் அனைத்தும் இருந்து இந்த ராகு கேதுவினுடைய அச்சை விட்டு சனி பகவான் ஏதேனும் ஒரு இடத்தில் தனித்திருந்தாலும், ராகு கேதுவினுடைய அச்சை விட்டு சனி பகவான் தனித்திருந்தாலும் அது காசி ஜாதகமே. அதே போல இந்த கிரகங்கள் அனைத்தும் இந்த பக்கமாக இருந்து சனி பகவான் தனியாக அங்கே தனித்திருந்தாலும் அது காசி ஜாதகமே. அப்பொழுது காசி ஜாதக அமைப்புடையவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், அவர்கள் எந்த விஷயத்தின் மீது முழு திருப்தி இல்லாமல் ஒரு முழு பலன் இல்லாமல் இருப்பார்கள் என்பதை தற்போது காணலாம்.
இந்த காசி ஜாதக அமைப்பானது எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஜாதகருக்கு உருவாக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது ரிஷப லக்னத்தில் பிறந்து உதாரணமாக சனி பகவான் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அது காசி ஜாதகமே. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு எந்த விஷயத்தின் மீது பாதிப்புகள் இருக்கும், எந்த விஷயத்தில் முழுமையடையாமல் இருப்பார் என்றால் அவருக்கு சனி பகவான் யார் என்பவரை கவனிக்க வேண்டும். சனி பகவானை பொறுத்தவரையில் ரிஷப லக்னத்திற்கு 9ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்பொழுது இந்த 9ஆம் இடத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களும் 10ஆம் இடத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களிலும் ஒரு முழு திருப்தி இல்லாமல், முழு பலன் இல்லாமல் அந்த ஜாதகர் இருந்து கொண்டிருப்பார். உதாரணமாக 9ஆம் இடம் என்றால் கோவில் வழிபாடு. இந்த ஜாதகரை பார்த்தீர்கள் என்றால் நிறைய கோவில் வழிபாடுகளை செய்திருப்பார். ஆனாலும் கூட அவர் செய்த கோவில் வழிபாட்டுக்குண்டான முழுமையான பலன் என்பது கிடைக்காமல் இருக்கும். அதே போல 9ஆம் இடம் என்பது பரிகாரம். நிறைய பரிகாரங்கள் செய்தும் கூட அந்த பரிகாரத்திற்குண்டான முழுமையான பலன் என்பது இவருக்கு கிடைக்காமல் இருக்கும். அதே போல 10ஆம் இடம் என்பது சொந்த தொழில். அப்பொழுது அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்தாலும் சரி, அதே போல கேரியர் என்பது 10ஆம் இடம்தான். அவருடைய வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, ஒரு முழுமையான திருப்தியோ அல்லது முழுமையான பலனோ இல்லாமல் அந்த ஜாதகர் தவித்துக் கொண்டிருப்பார். இது நிறைய ஜாதகங்களை ஆய்வு செய்துதான் இந்த முடிவுகளை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றவர்கள் எத்தனை வழிபாடுகள் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் கூட அவர்களுக்கான பலன் கிடைப்பதில்லை என்பது அனுபவ ரீதியான கருத்து. ஆக இந்த நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக காசிக்கு செல்ல வேண்டும். காசிக்கு சென்று அங்கே எப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்ய வேண்டும். அதே போல ஒருவேளை காசிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் அதற்கு மாற்றாக திருச்சியில் இருக்கின்ற ஓயாமாரி சுடுகாட்டுக்கு சென்று சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். பரிகாரம் என்றால் பெரிதாக ஒன்றுமில்லை, வழிபாடுகளும் மட்டும்தான். ஆக இதை நீங்கள் சரியாக செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்காத விஷயங்கள், எவ்வளவோ பரிகாரங்கள் செய்தும் கிடைக்காத விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக அனைவரும் உங்களுடைய ஜாதகத்தில் சனியின் நிலையறிந்து காசிக்கு செல்ல வேண்டுமா அல்லது செல்ல வேண்டியது இல்லையா என்பதை அறிந்து, செல்ல வேண்டி இருந்தால் அங்கு சென்று என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து சரியான அந்த பரிகாரங்களை செய்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.